வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி இருபதில் உற்பத்தி காண்டம் வரைபுனை படலம் என்ற பகுதியினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் வரைபுனை படலம். கண்ணுதல் உமைதவம் கண்டு நின்னையா மன்னவர் புகழ்வகை மணத்தும் என்றதும் விண்ணெழு முனிவரின் வினவி விட்டதும் எண்ணினன் மகிழ்ந்தனன் இமயத்து அண்ணலே. கணிதம் இல்லுயிரெல்லாம் கலந்து மற்றவை உணர்வு தோறும் இருந்தவர்க்கு ஒரு தன் கன்னியை மணம் முறை புரிதிறம் மதித்து தேவர்தம் பணிபுரி தச்சனைப் பரிவொடு உன்னினான். உன்னிய போதினில் உம்பர் கம்மியன் மன்னவன் எதிர் உற வந்து கைதொழுது என்னை கொல் கருதினை யாது செய்பணி அன்னதை மொழிக என அறைதல் மேயினான். என்னை ஆள் கண்ணுதல் இறைவர்க்கு யான் பெறும் அன்னையாம் உமைதனை அளிப்பன் இவ்வரை கன்னி மாநகரெல்லாம் கவின் சிறந்திடப் பொன்னின் நாடு ஆம் எனப் புனைதியால் என்றான். அப்பொழுதத்தினில் அடுக்கன் மேலையோன் செப்பிய வாசகம் செவிக்கொண்டு உள்ளம் ஏன் மெய்ப்பொரு மகிழ்ச்சியை மேவி அந்நகர் ஒப்பனை செய்திட உன்னினாரோ. நீடுரு தரு நிறை நிமிரும் கால்களாய் பாடுரு கழிகளாய் பரம்பும் பல்பனை மூடுற அதன்மிசை முகில்கள் எங்கணும் பீடு ஒரு பந்தர் போல் பிறங்கும் வெற்பின் மேல் மலை ஊழல் கோபுரம் மன்றம் சூளிகை நிலை கெழு செய்யதோ நிழற்று மண்டபம் பலவுடன் நறுமலர் பந்தர் அன்னவை தொலை அரும் ஆவணம் தோறும் நல்கினான். நீக்கமில் கதலிகை நெடிய கேதனம் மேற்கு உயர் காவணம் இசை தந்துள்ளிடை ஆக்குறும் பல மணி செய்து ஆயிடை தூக்கினன் கவரியும் சுடர்கொள் மாலையும் குரகத முகம்புரை குலைகள் தூங்கிய மரகத ஒளிபடு வாழை பூகனல் நிறைகெழு தன்மையின் நிறுவிப் பூந்துணர் விரைகெழு தோரணம் விசும்பின் நாற்றினான். ஒன்னிதி இயக்கற்கோன் உறையுள்ளானதும் விண்ணவர் தொழுதிட வீற்று இருந்திடும் அண்ணல் தன் கோயிலும் ஆக வீதிகள் எண்ணரும் திரு உற எழில்படுத்தினான். ஒரு புறத்தினை இனி உமைக்கு நல்குவோன் இருபுறத்தினும் வரும் எண்ணில் தேவரும் தருப்புறப் பொருளெல்லாம் சாரச் சாலைகள் திரிபுரத் திரிபுரச் செய்து அமைத்தனன். ஆயிரப்பத்தனாரையும் யோசனை போயது ஓரளவையில் புரிசை ஒன்றினை கோயிலின் ஒரு உடை குயிற்றிக் கோபுரம் வாயில்கள் நான்கினும் மரபில் நல்கினான்.
அங்கு அதன் நடுவுற அகன் பரப்பினில் மங்கல மணம் செய்து வதுவைச் சாலையை செம் கனகத்தினால் திகழச் செய்தனன். கங்கையன் சடையினான் கையிலைக் கோயில் போல் சாலை என் நிலத்தீடை சந்தமான்மதம் மேல் ஒரு நாவி நீர் விரவிப் பூசியே கோலமென் மலர்கள் தூயிக் குறுக்கும் வானவர் கேள் ஒரு பல தவசி இருப்பச் செய்தனன். வானவில் மணிமுகில் வனசமாமலர் நீள் நிறம் விரிதரு நெய்தல் சண்பகம் ஏனைய நிறங்களால் எண்ணில் வேதிகையானவை புரிந்தனன் அயனும் நாணவே. கண்ணடி பூந்தொடை கவரி பஹ்ருகின் மன்னிய செழுமணி மாலை தூங்குற பண்ணுருவித்தனன் பரமன் பால் வரும் விண்ணவர் விழியெலாம் விருந்து கொள்ளவே. தேவரும் முனிவரும் திருவனார்களும் பாவையின் உயிர் உரு பண்பினாக்கியே மேவரு கவரி தார் வீணை ஏந்தியே ஏவலர் தொழின்முறை இயற்ற நல்கினான். பெண்ணியலாரெனப் பிறங்கும் பாவைகள் தன்னுமை முதலிய தாக்கித் தண்டியல் பண்ணொடு களிநடம் பயிலுவித்தனன் விண்ணவர் அறம்பயர் யாரும் வெஃகவே. நெருங்கிய கிளிமயில் நேமி தன்புறா பொருங்கரி அரிபரி பொருணர் வானுளோர் ஒருங்குடன் மணிகளால் ஓவியப்பட அருங்கடி இருக்கையுள் அமர நல்கினான். குறை தவிர் நிலைமையால் குயிற்றும் சாலையுள் நிறை தரும் இந்திர நீலத்தால் ஒரு திரள் அரி அணையினைச் சிறப்பில் செய்தனன் இறைவனும் இறைவியும் இனிது மேவவே. குண்டமும் வேதிகை வகையும் கோதியில் சீர்மண்டலமானதும் வகுத்து வேள்விசை பண்டமதானதும் படுத்திப் பண்ணவர் என் தொகை மங்கலம் இருத்தினர் அரோ. கண் தெரு கதிர்மதி காந்தம் காஞ்சனம் ஒன் துயிர் நித்திலம் ஒளிரும் வச்சிரம் முண்டகவையின் மணி முதல் வெறுக்கையால் மண்டபம் என் நிலமருங்கின் நல்கினான். காவி கண்மலர் தரு கயங்கள் ஓர் பல ஓவரு முற்பல ஓடையோர் பல பூயியல் வாரிசை பொய்கையோர் பல வாவிகள் ஓர் பல மருங்கிலாக்கினான். பாசடை மரகதம் பளிங்கு வச்சிரம் காசரு நன்மணி கனக மன்னதால் தேசுரு நளிமலர் செறிந்த தூந்தடம் வாசவன் கண்டுள மருளத் தந்தனன் கற்பகம் சந்து அகில் கதலி பூகமே பொற்புரு வருக்கை மா புன்னை ஆதிய பற்பல மணிகளால் படுத்தி அன்னவை நற்பயன் வழங்கவும் நல்கினானரோ. இன்னவாறு அளப்பில இமையவர்க்கெல்லாம் முன்னுரு கம்மியன் முன்னிச் செய்தலும் பொன்னியல் இமகிரிப்புறத்து மேவிய மன்னவன் கண்டவை மகிழ்ச்சி எய்தினான். சீதரநயன் முதல் தேவர் மாத்தொகை மாதவ முனிவரர் மடந்தை மாறொடு காதலின் உமை மணம் காண வந்திடத் தூதரை எங்கனும் தூண்டினானரோ.
ஒற்றர் தம் உரை தெரிந்து உம்பர் யாவரும் குற்றமில் முனிவரும் குன்றவில்லினால் பற்றலர் புறம் அடு பரமற் போற்றியே மற்றவன் தன்னொடு வருதும் என்றனர். வெற்றி கொள் பயப்புலிமிசை உயர்த்திடும் கொற்றவை யாமளை குழீஇய காளிகள் சுற்று உறும் எழு நதி இமயத் தொல்கிரி உற்றனர் தொழுதனர் உமை முன் நண்ணினார். செந்திரு நாமகள் சீர்பெரும் சசி பந்தமில் தாபத பன்னியாய் உள்ளார். அந்தமில் அணங்கினர் யாரும் அவ்வரை வந்தனர் அவரவர் மகிழ்னர் ஏவலால். பங்கயமிசைவரு பாவையே முதல் நங்கையர் யாவரும் நல்தவத்தினால் அங்கம் நொந்து உரை தரும் அம்மை நா தாழ்தொழா மங்களவதுவையின் வனப்புச் செய்தனர். நெறி தரு தவத்து உரு நீக்கிக் காமருக்குறை உளதாகிய உமைதன் மெய்யினை குறை தவிர் நிலைமையில் கோலம் செய்தனர். இறைவனை வழிபடும் இயல்பினார் என. மேதகு பொலஞ்சுடர் மேரு மந்தரமாதியவாகிய அலையில் சுற்றமும் ஓதரு கடல்களும் உரகவேந்தரும் மாதிரை ஆனையும் பிறவும் வந்தவே. ஈங்கு இது காலை தன்னில் இமகிரி புறக்கு மன்னன் பாங்குரு தமர்களோடும் பரிவொடும் சென்று வெள்ளி ஓங்கலில் நந்தி உய்ப்ப உயிர்க்கு உயிரான அண்ணல் பூங்கழல் வணங்கி நின்று ஆங்கு இணையென புகழல் உற்றான். ஆதியின் உலகையெல்லாம் அளித்திடும் அன்னை தன்னை காதலின் வதுவை செய்ய கருதினை கணித நூலோர் ஓது பங்குனியின் திங்கள் உத்தரம் என்றே ஆகும். ஈது நன்முகூர்த்தம் எந்தா இமயமேல் வருதி என்றான். அல் உரள் கண்டத்து எந்தை அரசனை நோக்கி இன்னே எல்லையில் கணங்கள் சூழ இமயமேல் வருதும் முன்னம் செல்லுதி என்றலோடும் திருவடி வணங்கிப் போற்றி வல்லையின் மீண்டு போய்த்தன் வளநகர் இருக்கை புக்கான்.
மீண்டும் பகுதி இருபத்தி ஒன்றில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.